இங்க அம்மா எங்க?
சாப்பிடுங்க.
சாப்பிடுறேன். அம்மா எங்க?
அம்மா வீட்டுல தான் இருக்காங்க.
ஏன் வரல?
முதல்ல நீங்க சாப்பிடுங்க.
அம்மா கையால தான் நான் சாப்பிடுவேன்னு உனக்கு தெரியுமில்ல. அம்மா ஏன் இங்க வரல சொல்லு? இங்க யாரும் ஏன் வரல? அம்மாவுக்கு என்ன?
அம்மாக்கு உடம்பு சரியில்லை, காய்ச்சல்.
காய்ச்சலா?
இது தெரிஞ்சா நீங்க சாப்பிட மாட்டீங்கன்னு சொல்ல வேண்டாம். நாங்க என்னால சொல்லாம இருக்க முடியல.
சிங்காரம், இன்னைக்கு ராத்திரி அம்மாவை நான் வீட்டுக்கு வந்து பார்க்கத்தான் போறேன்.
அண்ணே வேண்டாண்ணே, நீங்க ஊருக்குள்ள வரதா தெரிஞ்சா உங்களுக்கு தான் ஆபத்து.
என்ன ஆபத்து வந்தாலும் சரி, என் உயிரே போனாலும் சரி, எங்க அம்மாவை நான் பார்த்தே தீருவேன்.
அத்தே,
ஐயா, இங்க ஏன் வந்த? போ வெளியே.
என் மேல ஒரு தவறு இல்லை அத்தே.
அடி பாவி, என் பிள்ளைய ஊரை விட்டு விரட்டி என்ன இந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்டு எந்த தப்பும் இல்லைன்னு நான் சொல்றேன். என் கண் முன்னால நிக்காதே, போ, போயிடு.
அத்தே, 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 கோச்சுக்காம நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க அத்தே. எங்க அப்பாவும் சின்னம்மாவும் சேர்ந்து என்னை ஆட்டி வைக்கிறாங்க. அத்தானை பழி வாங்கவும் என் மேல உங்களுக்கு வெறுப்புண்டாக்கும் என்னையே பயன்படுத்திக்கிட்டாங்க.
போதும், என் மகனை கல்யாணம் பண்ணிக்கிறதாக சொல்லி மயக்கி அவனை நாசமாக்கிட்டு என்கிட்டயே வந்து நாடகம் ஆடுறியா?
இல்ல அத்தை, இல்ல, நான் நிரபராதிని நிரூபிக்கத்தான் இங்க வந்தேன். எங்க அப்பா சொல்லித்தான் சின்னம்மா இந்த தாலியை என் கழுத்துல கட்டினாங்க அத்தே, கட்டினாங்க.
என்ன நீ சொல்றது உண்மையா?
ஆமா அத்தே, ஆமா. நான் எவ்வளவோ போராடி பார்த்தேன், முடியல. நான் இதை கட்டிக்கலைன்னா அத்தா உயிருக்கே ஆபத்துண்டாகும் போல தெரிஞ்சது. அவரை காப்பாத்தத்தான் நான் இதை கட்டிக்கிட்டேன். அத்தா மேல பழிய சுமத்தி அவரை ஊரை விட்டு துரத்தத்தான் இந்த ஏற்பாடெல்லாம்.
அட பாவிகளா, அப்படியா செய்தாங்க?
அது மட்டும் இல்ல அத்தை, அத்தா என்னை கட்டாயப்படுத்தி திருட்டு தாலி கட்டினாருன்னு என் மனசாட்சிக்கு விரோதமா பஞ்சாயத்துல சொல்ல சொன்னாங்க. வேற வழி இல்லாம விதியேன்னு நானும் சொல்லிட்டேன். அதுதான் நான் செய்த குத்தம். என் குத்தத்தை மன்னிச்சிடுங்க அத்தை. மன்னிச்சிட்டேன்னு ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்க அத்தை, சொல்லுங்க.
வள்ளி, வள்ளி,
அத்தை,
வள்ளி, இப்பதாம்மா எனக்கு புரிஞ்சுது. ஆபத்துண்டாக்கின புலின்னு உன்னை நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இல்லை, அடிபட்டு ஓடி வந்து இருக்கிற புறா உனக்கு நான் அடைக்கலம் கொடுக்குறேன், கண்டிப்பா கொடுக்குறேம்மா.
என்ன மன்னிச்சுட்டுங்களே, எனக்கு அதுவே போதும் அத்தை.
வள்ளி, என்னைக்காவது ஒரு நாள் உண்மை எல்லாருக்கும் தெரியத்தான் போகுது. நீ கவலைப்படாதேம்மா.
அத்தை, உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு வைத்தியர் சொன்னார், பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
வள்ளி, நீ இங்க வந்தது உங்க அப்பாவுக்கு தெரிஞ்ச ஆபத்து. நீ சீக்கிரம் வீட்டுக்கு போமா.
என்ன தேது, உங்களுக்கு ஏதாவது உதவி செய்யலான்னு வந்தா என்ன வீட்டுக்கு போக சொல்றீங்க? சொல்லுங்க அத்தை, உங்களுக்கு என்ன வேணும்?
நல்ல பொண்ணு நீ. அடுப்பறையில கஞ்சி வச்சிருக்கேன், எடுத்துட்டு வா.
எடுத்துட்டு வரேன்.
அம்மா, அம்மா, ஏமா இப்படி இருக்கீங்க?
ஒண்ணும் இல்லப்பா.
சொல்லுங்கம்மா, என்னம்மா உடம்புக்கு?
உன்னை பார்க்காம போனதுனால உண்டான ஏக்கம் தான். ஒண்ணும் இல்லப்பா.
அம்மா, அதனால தான் என்ன பார்க்க வராம இருந்தீங்களா?
அத்தான்.
நீயா துரோகி, இங்கே வந்த?
அத்தா, என் தவற மன்னிச்சிடுங்க அத்தா.
உன்னை மன்னிக்கிறதா?
தம்பி, அவசரப்படாது, நான் சொல்றதை கேளு.
அம்மா, நீங்க பேசாம இருங்கம்மா.
அத்தா, ஐயோ அத்தா, அத்தா, ஐயோ,
இவ ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க கூடாது. ஏய், எழுந்துரு, எழுந்துரு சொன்ன, எழுந்து. அம்மா, ஐயோ அம்மா, உங்களை யாரும்மா எழுந்திருக்க சொன்னது? உட்காருங்கம்மா.
முருகா, வள்ளி ஒரு குத்தமும் செய்யல.
அம்மா,
நான் சொல்றதை கொஞ்சம் பொறுமையா கேளு.
அவ பேச்சே எடுக்காதீங்கம்மா. உங்க உடம்பு எப்படி இருக்கு?
உன்னை பார்த்ததும் எனக்கு எல்லாம் பறந்து போச்சு. அது சரி, தண்டனை காலம் முடியறதுக்கு முந்தியே வந்துட்டியே, உன்னை யாராவது பார்த்தாங்களா?
எவன் பார்த்தா எனக்கு என்னம்மா, எனக்கு ஒன்றும் பயம் இல்லை. எங்க அம்மாவை பாக்குறதுக்காக எந்த ஆத்தையும் கடப்பேன், எந்த ஆபத்தையும் சமாளிப்பேன்.
என்ன நீ இங்க நின்னுகிட்டு? அண்ணன் ஊருக்குள்ள வந்த விஷயத்த எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டு மச்சானுடைய ஆளுங்கெல்லாம் அடிக்கிறதுக்கு வந்துட்டு இருக்காங்க. சீக்கிரம் உள்ள போய் சொல்லுங்க. ஓடுங்க ஓடுங்க.
அத்தா, அத்தா, உங்களை அடிக்கிறதுக்காக எங்க பண்ண ஆள்களும் பட்டாமணி ஆள்களும் வந்துகிட்டு இருக்காங்க.
யாரை ஏமாத்து பாக்குற? முதல்ல நீ போ இங்க இருந்து.
அத்தா,
தம்பி, நீ எங்கேயாவது போய் மறைஞ்சுக்கோ.
என்னம்மா அது?
இல்ல அத்தை, இப்ப அவர் வெளியே போயிடுதா நல்லது.
நீ போயா இல்லையா இப்போ?
ஐயோ, அந்த பாவிங்க வந்துட்டாங்க, நீ போயிடு தம்பி.
அம்மா, உங்க ஆசை எனக்கு இருக்கிற வரைக்கும் எவனையும் நான் அசைக்க முடியாது. வரட்டும் பாக்குறேன்.
அத்தை, கதவு உடைச்சிருவாங்க போல இருக்கு, போ சொல்லுங்க அத்தை.
என்ன
என் பேச்ச கேளு தம்பி. இப்ப நீ போக போறியா இல்லையா?
அம்மா, உங்களை பார்த்து நாலு வார்த்தை பேசக்கூட என் அனுமதி.
என் மேல ஆணை, இப்ப நீ போக போறியா இல்லையா?
தயவு செஞ்சு போங்களே.
போ தம்பி,
இவ்வளவுக்கு நீதான் காரணம் இல்ல?
போ தம்பி, போ.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
அத்தை, நீங்க எங்கே இருங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
போய் தூக்கிட்டு வா.
அவர் நம்ம ஊருக்குள்ள இல்ல, எல்லை தாண்டி போயிட்டாரு. அவரை நீங்க ஒண்ணும் செய்யக்கூடாது.
என்னடா பார்த்ததுக்கு போடா.
என்ன கொன்னுட்டு அவரை கொல்லுங்க.
இனிமே எங்க இவன் பொழைக்க போறான்? வாடா.
அத்தா, அத்தா, அத்தா. ஐயோ.
அம்மா, நீங்களா எனக்கு கட்டு போட்டீங்க. நன்றி அம்மா, ரொம்ப நன்றி. அம்மா, எனக்கு இந்த நிலைமை ஏற்பட்டதுக்கே ஒரு பெண்ணுதாம்மா காரணம். என் வாழ்க்கை துணைவியா வர வேண்டியவளே என் வாழ்க்கையை பாழாக்கிட்டாம்மா. நான் அவளுக்காக என் உயிரே கொடுக்க தயாரா இருந்தேம்மா. ஆனா அவ என்னை காட்டி கொடுத்து என்னை ஏமாற்றி எனக்கு துரோகம் செய்துட்டாமா, எனக்கு துரோகம் செய்துட்டா.
இல்ல அத்தா, இல்ல, நான் உங்களை காட்டி கொடுக்கல. நான் உங்களுக்கு துரோகம் செய்யல அத்தா, துரோகமே செய்யல.
நீயா நீயா எனக்கு கட்டு போட்ட?
வேண்டாம், வேண்டாம், கட்டி அவுக்காதீங்க அத்தா.
என்ன தொடாத. ஊரை விட்டு விரட்டிட்டு உதவி செய்ய வந்த மாதிரி நடிக்கிறியா? நீ நடிச்சு நடிப்பு நான் ஏமாந்தது போதும். இனி நீ எப்படி நடிச்சாலும் ஏமாற மாட்டேன். உன்னை ஏன் எடுத்து பார்க்க மாட்டேன். விடு,
அத்தா வேண்டாம், நான் சொல்றதை கேளுங்க அத்தா.
தேவையில்லை. என் கையை விடுறியா இல்லையா?
அத்தா நடந்ததை கேளுங்க அத்தா.
விடு என் கையை.
ரெண்டே ரெண்டு வார்த்தை சொல்றதுக்காவது எனக்கு அவகாசம் கொடுங்க அத்தா.
கையை விட போறியா இல்லையா? இப்போ
ஐயோ அத்தா, நீங்க கை விட்டுட்டா எங்க அப்பா என்னை வேற ஒருத்தரை கட்டி கொடுத்து இந்த ஊரை விட்டே விரட்டிடுவார் அத்தா.
அதைத்தான் நானும் எதிர்பார்க்கிறேன்.
ஐயோ
என் தண்டனை காலம் முடிஞ்சு நான் திரும்பி வரப்போற ஊர் நீ இல்லாத ஊரா இருக்கணும். அப்பதான் எனக்கு நிம்மதி கிடைக்கும். போங்க.